رمضان يا رمضان، رمضان يا رمضان، رمضان يا رمضان، رمضان يا رمضان.
திக்ருல்லாஹ் எனப்படும் இறை தியானம் இதயங்களை உயிரோட்டமாக வைத்திருக்கும் வல்லமை கொண்டது. இறை தியானம் உள்ளவன் உயிருள்ளவன், இறை தியானம் இல்லாதவன் உயிரற்றவன் என்கின்ற உத்தம நபியின் உன்னத உபதேசம் திக்ரின் தனிச்சிறப்பை உணர்த்தி காட்டுகிறது. இஸ்லாத்தின் கட்டளைகள் என் மீது அதிகம் உள்ளது, ஆகவே நான் பற்றி பிடித்து கொள்ளும் ஒரு காரியத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று ஒரு மனிதர் வினவிய போது, உனது நாவை திக்ரால் நனையச் செய் என்றார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வலதிக்ருல்லாஹி அக்பர், நிச்சயமாக அல்லாஹ்வின் தியானம் மிக பெரும் சக்தியாகும் என்கின்ற இறை வசனம் இறை தியானத்தின் வல்லமையை போதிக்கிறது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து தந்த திக்ர்கள் மனிதனுடைய சகல பிரச்சனைகளுக்கும் தினந்தோறும் தீர்வாக அமைகிறது என்றால் அது மிகையல்ல. அல்லாஹ்வின் அருட்பார்வையை அடியார்களை நோக்கி திருப்புவதற்கு திக்ர்கள் தக்க துணையாக அமைகின்றன. ஆம், இறை தியானம் இறைவனது மகத்தான அருளாகும். அது இறை அருட்கொடைகள் பெறுவதை இலகுவாக்குகிறது, ஆபத்துக்களை தடுத்திடும் அரணாகிறது, உள்ளங்களுக்கு உணவாகிறது, ஆன்மாக்களை மகிழ்ச்சியாக்குகிறது, கண்களுக்கு குளிர்ச்சி தருகிறது. அதனால்தான் அன்றாடம் ஓத வேண்டிய அனைத்து திக்ருகளையும் நிறைவாக கற்றுத்தந்தார்கள் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மீனுக்கு தண்ணீரை போன்று மனித உள்ளங்களுக்கு திக்ர் அவசியமானது. தண்ணீரை விட்டும் மீன் வெளியேறினால் மீனின் நிலை என்னவாகும் என்ற ஓர் அறிஞனின் கேள்வி இங்கே நினைவு கூறத்தக்கது. திக்ரின் தூய சொற்கள் திக்கற்ற பல தருணங்களையும் தடுமாற்றங்கள் இல்லாமல் வென்றெடுக்கும் வலிமையை வரவழைக்கிறது. ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்கின்ற அற்புத வார்த்தை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட அநேக நபிமார்களுக்கும் நன்னம்பிக்கையூட்டும் சக்தி வாய்ந்த சொல்லாகும். சுருங்கச் சொன்னால், ஏக இறைவனான அல்லாஹ்வை நினைவுகூர்ந்து மொழியப்படும் இலகுவான வார்த்தைகள் எமது வாழ்வின் எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் வல்லமை கொண்டது.
எனவே நமது நாவை நித்தமும் திக்ரால் திளைக்கச் செய்வோம். தீர்வுகள் பல கண்டிட தினந்தோறும் தியானிப்போம். அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.